2 62 3 63 4 64 64. சின்ன பாண்டியனுக்கு.
அடுத்து 38 கிலோ ஆர்பி.
சரி சரி வாப்பா வாப்பா, நில்லுப்பா நில்லுப்பா. ஏய், அவர் நடக்க ஏழு பேர் 10 11 12 13 வெறும் 13 13 14 15 16 17 18 18. செக்கான செல்விகளுக்கு.
18 செக்கான செல்வி.
நீங்க கேட்க மாட்டேன்,
ஏப்பா 8 கிலோ காணா ராமு.
கோவிக்காம கேளுங்கப்பா, கேட்டதான் போடுங்க. யாரா இருந்தாலும். கேளு கேளு. 10 15 20 1 2 3 25 6 7 27 27 27 20 என்னப்பா 27. நானா போடுறீங்க? ஏய்,
அடுத்து 54 எம்பி.
கோடி கோடி பாருங்க. ஏழு எட்டு இடம் தெரியலையா? 7 20 25 6 7 8 9.
இல்லை, அப்புறம் ஃபோன் வந்துச்சு. சவுண்டு கேட்கக்கூடாதும்மா, மற்ற பார்க்க.
அடுத்து 52 PKM.
கிளை கிளை கிளை.
இது ஒரு செல்லு, அது ஒரு செல்லா?
நான் கிளை பாரு, செல்லனே பாரு.
ஆமாம், அது யூடியூப்புக்குன்னு வச்சுருக்கேன்.
தனியாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், அது கொஞ்சம் தெளிவாக இருக்கும் கேமரா, விலை கூட.
ஏய், எழுந்து வாப்பா.
இது நம்ம பேசுகிறது
அது 80 ரூபா.
ஏழு ஏழு கம்பெனி கேள்வி 60 60 60 1 2 3 4 5 6 66
இது எடுப்பேன், இது இருந்தாலும் அது நல்லாயிருக்கும்.
பூக்கடை போர் அடிக்குதுன்னு இங்கிட்டு வந்துடுறியாக்கா?
66 66 66.
இல்லை, காய் ரெண்டு தரமாக சார், மெனக்கிட்டு வர மாட்டேன். காய் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன், கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
அடுத்து 55.
நம்ம பொழப்பு தானே பார்க்கணுங்க. வாரமாக சட்டுக்கிறேன், சும்மா இருக்க நேரம் ஒரு
எதுக்கு தட்டி கேட்குறீங்க? எழுதுறாமா?
ஏழு கேள்வி 50 55 6 7 60 65.
ஏமா அது ஏதோ மெசேஜ் செய்தி வந்துருக்குமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
அடுத்து சொல்லிட்டார் அண்ணே. 65 66 66 67 67 60 68 68 68 68.
மல்லி இன்னைக்கு நல்லா
தெரியல என்னன்னு.
68 சேப்பு.
நான் மல்லி 800 ரூவா 1000 ரூபா போகும், பூ இல்லைன்னு சொன்னாங்க.
நான்
காலைல வந்துட்டு அம்மா இறக்கி விட்டு அப்படி போயிடுவேன்.
ரெண்டு பேரும் ஒண்ணா கேட்குறீங்க.
அங்கிட்டு பப்பாளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் நட்டுருக்கேன். எல்லாத்தையும் பார்க்கணும். அப்பாவுக்கு முடியல, அப்பா இருந்தால் நம்ம தேவையில்லை.
ஏப்பா குமார் 5 கிலோப்பா, ரெண்டு சேர்த்து 10 கிலோப்பா, 10 கிலோ.
காய் காய்.
இது 5 கிலோ பாப்பா.
என்னப்பா?
ஆமா, 5 கிலோ குமார்.